குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான்.
வணக்கம். 11ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமனும் பேரனுமான அமரர் முருகேசு ஐயாத்துரை அவர்களின் திதியை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியோர் திரு ராமலிங்கம் குணபாலசிங்கம் பாலன், திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை முத்து, செல்வன் குணபாலசிங்கம் அனுசான், செல்வி அஜிதா குணபாலசிங்கம், செல்வி அஸ்வினா குணபாலசிங்கம் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான், இரவு பகலாக உழைப்பவன்தான். அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ.